Hi friends, welcome back to P L S Super Bazar. புத்துணர்ச்சி தரும் புத்தாண்டு ஆஃபர். ஸோ உங்களோட ஆதரவில் அமர்க்கலமாக போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பேஸ் பண்ணி நம்ம ஒரு இருபத்தி ஆறு ப்ராடக்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரூபாய்க்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு இருபது ஆஃபர் நம்ம போட்டோம். இருபது ஆஃபர் போட்டோம். அதில் ஒரு ரெண்டு மூணு ஆஃபர் வந்து ஸ்டாக் ஒன்று ஆயிடுச்சு, சேல்ஸ் டோட்டலாக க்ளோஸும் பண்ணிட்டோம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரெஸ்பான்ஸ் இப்போவே நம்மளுக்கு இன்னும் இருபது நாள் இருக்குது. பட் இப்போவே பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு செம்மையான ரெஸ்பான்ஸு. இன்னும் ஒரு ஆறு ப்ராடக்ட் அதில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் போட வேண்டியது இருக்குது. அது இப்போ கிரைண்டருக்குமே ஒரு சூப்பரான ஒரு நியூ இயர் ஆஃபர் போட்டிருந்தோம். அதுவும் சூப்பரான ரெஸ்பான்ஸில் போயிட்டு இருக்கு. ஸோ இன்றைக்கி நம்ம ஒரு மூணு ப்ராடக்ட் அது மாதிரி போட போகிறோம். ஸோ ஒன்று பார்த்தீங்கன்னா பிராண்டட் ஐட்டம்ஸாக, ஒன்று பார்த்தீங்கன்னா ஒரு மிக்சிக்கு ஒரு பேனசோனிக் மிக்சிக்கு ஒரு சூப்பரான ஒரு ப்ரைஸிங்கில், அதே மாதிரி இப்போ கேஸ் ஸ்டவ்க்கு ஒரு சூப்பரான ப்ரைஸிங்கில், ஒரு ஏர் ஃப்ரையர். ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான ப்ரைஸ் நம்ம இன்றைக்கி போட போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே ஒரு பெல் ஐக்கானும் இருக்கும், அதையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா ஆஃபர்ஸுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க ஆஃபர் என்னென்ன அப்படின்னு ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஸோ புத்துணர்ச்சி தரும் புத்தாண்டு ஆஃபரில் இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா பேனசோனிக்கோட மிக்சி. ஸோ இது மூணு ஜார் மிக்சி. ஸோ பேனசோனிக்கோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா அதோட durability and long life. So Panasonic mixie வாங்குறவங்கலாம் பார்த்தீங்கன்னா அது ரொம்ப வருஷம் யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டி இருக்கும். ஸோ நம்மளுக்கு வந்து மூணு ஜார்ஸ் வருது. ஸோ முதல்ல வந்து மிக்சி எல்லாமே ஒரு எல் ஷேப்பில் இருந்தது. இப்போ அப்டேட்டில் நிறையா வந்து இது மாதிரி ஒரு ஸ்லீக்கான மாடல்ஸ் வந்து லான்ச் பண்ணாங்க. செம்மையான ரெஸ்பான்ஸ் இருக்கும். அதுக்கே நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். ஸோ இதில் ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா போட்டிருப்பாங்க உங்களுக்கு ஆயிரத்தி இரநூறு watts power, thousand two hundred watts பவர்னு கொடுத்துருப்பாங்க. பட் இதோட ஆக்சுவல் வாட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் செவன் ஃபிஃப்டி வாட்ஸ் தான். இந்த மிக்சியோட ஆக்சுவல் வாட்ஸ் வந்து செவன் ஃபிஃப்டி வாட்ஸ் தான். இப்போ மற்ற எல்லா மிக்ஸுமே செவன் ஃபிஃப்டி வாட்ஸ் தான் அப்படின்னா நீங்கள் லோடு கொடுத்தீங்கன்னா அதே அளவுக்கு தான் பர்ஃபார்மன்ஸ் இருக்கும். ப்ளஸ் இந்த மிக்சியில் நம்மளுக்கு என்ன அட்வான்டேஜ்னா நீங்கள் லோடு கொடுத்தீங்க அப்படின்னா ஆன் ரன்னிங்கில் உங்கள் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வாட்ஸ்க்கு என்ன பவர் இருக்குமோ அந்த பவர் உங்களுக்கு. பட் பவர் கன்செப்ஷன் பார்த்தீங்கன்னா வெறும் செவன் ஃபிஃப்டி வாட்ஸ்க்கான பவர் கன்செப்ஷன். ஆனால் அதோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி இரநூறு வாட்ஸ் பவருக்கான ஒரு கிரைண்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் இருக்கும். ஸோ அதான் இதோட பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. ஸோ இன்னொன்று பார்த்தீங்கன்னா இதில் நம்ம சேஃப்டி மெஷர்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ நார்மலாக உள்ள மிக்சியில் நீங்கள் ஜார் போடாமல் ஆன் பண்ணீங்க அப்படின்னா ஆன் ஆகிடும். ப்ளஸ் இதில் வந்து நம்மளுக்கு ஜார் போட்டிங்கன்னா மட்டும்தான் நம்மளுக்கு ஆன் ஆகும். ஜார் போடாமல் நீங்கள் ஆன் பண்ணிங்கன்னா ஆகாது. ஒரு லாக்கிங் சிஸ்டம் மாதிரி கொடுத்துருப்பாங்க.
ஸோ இப்படி லாக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதுக்கப்புறம் நீங்கள் ஆன் பண்ணி தான் போ ஆன் ஆகும் உங்களுக்கு. வெறும்னா வெறும் மிக்சி மட்டும் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆன் ஆகாது. இதில் வந்து மூணு ஜார் இருக்கும். ஒன்று வந்து சட்னி ஜாரு, ஒன்று வந்து ட்ரை ஜார், இன்னொன்று பார்த்தீங்கன்னா வெஜ் ஜார். ஸோ இந்த ஒரு ஜாருக்கு என்ன அப்படின்னா, இந்த சட்னி ஜாரில் என்ன அப்படின்னு ஸ்பெஷல்னா, நீங்கள் அந்த மூடி இருக்கு இல்லையா, மூடியும் போட்டிங்கன்னா மட்டும்தான் ஆன் ஆகும். இந்த ரெண்டு ஜார் வந்து நீங்கள் மூடி இல்லாமல் நீங்கள் போட்டிங்கன்னா ஆன் ஆகும். ப்ளஸ் இந்த சட்னி ஜார் வந்து நீங்கள் மூடியும் போட்டு நீங்கள் லாக் பண்ணி, இதுலேயுமே ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு அடிஷ்னல் சேஃப்டி மெஷர்ஸ் வச்சுருப்பாங்க. ஏன்னா குவான்டிட்டி கம்மியாக இருக்கிறதுனால ஸ்பீட் பர்ஃபார்மன்ஸ் ஹெவியாக இருக்கும், டக்குன்னு தூக்கி அடிச்சிடக்கூடாதுக்கோசரம் அது மாதிரி பண்ணியிருக்காங்க. இதுக்கும் லாக் இருக்கும். இந்த இதுலேயும் இந்த மூடியில் உள்ள லாக்கும் லாக் ஆயிடணும், ப்ளஸ் மிக்சிலையும் நம்ம லாக் பண்ணிடணும். ரெண்டுமே பண்ணால் மட்டும் தான் இது ஆன் ஆகும். வேற இந்த ரெண்டு ஜார் நீங்கள் மூடி இல்லாமல் கூட நீங்கள் லாக் பண்ணிக்க முடியும். வெறும் நீங்கள் ஜார் மட்டும் போட்டு கூட நீங்கள் ஆன் பண்ணிக்கலாம். ஸோ இதில் நார்மலாக வர எல்லா மிக்சிலையுமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த லிட்டில் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு வாஷர் ஒன்று கொடுத்துருப்பாங்க. எக்ஸ்ட்ரா நம்ம அடிக்கடி அதை ரீப்ளேஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம் வரக்கூடாதுன்னு இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, லிட்லேயே இன்பில்ட்டாகவே உங்களுக்கு வாஷர் கொடுத்துருப்பாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் இன்பில்ட்டாகவே இருக்கும். தனியாக நீங்கள் இதுக்காக ஒரு வாஷர் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. அப்படியே எடுத்து நீங்கள் ஏர் டைட்டாக லாக் பண்ணிக்கலாம். ஸோ மூடியிலேயே வந்து இன்பில்ட் பண்ணியிருப்பாங்க. ஒரு பெரிய அட்வான்டேஜ் உங்களுக்கு. ஸோ மூணு ஜார்லுமே நம்மளுக்கு கைப்பிடி இருக்கும். மூணு ஜாருமே நம்மளுக்கு கைப்பிடியோடு தான் வரும். ஸோ முதலே சொன்னால் உங்களுக்கு பர்ஃபார்மன்ஸ் வந்து ஆயிரத்தி இரநூறு வாட்ஸ்க்கான பர்ஃபார்மன்ஸோடு வருது. ஸோ இப்போ இது நியூ இயர் ஸ்பெஷல் ஆஃபரில் பார்த்தீங்கன்னா வெறும் நாலாயிரத்தி எட்நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். புத்துணர்ச்சி தரும் புத்தாண்டு ஆஃபர் ப்ரைஸில் பார்த்தீங்கன்னா வெறும் ஃபோர் தௌசண்ட் எயிட் ஃபிஃப்டி நம்ம தமிழ்நாட்டுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்குறோம். ஸோ வேணுன்றங்க நீங்கள் இந்த ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற ப்ராடக்ட் என்ன அப்படின்னா ப்ரெஸ்டீஜோட Swachh black glass stove. Swachh அப்படின்னாலே தெரியும் நம்மளுக்கு மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும், கீழே வளைஞ்சு சிந்தாது. இதுதான் ஸ்வச்சோட கான்செப்ட். cooker லேயும் சரி அடுப்புலையும் அப்படி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் இன்னொரு அட்வான்டேஜ் என்ன, ஸ்வச் மட்டும் கிடையாது, லிஃப்ட் அண்ட் க்ளீன் மாடல். நம்ம ஈஸியாக நம்ம லிஃப்ட் பண்ணி நம்ம க்ளீன் பண்ணிக்க முடியும். அது ஒன்று. இங்கே ஒரு டெப்த் இருக்கிறதுனால என்னன்னா, சப்போஸ் இதில் வந்து நம்மளுக்கு இந்த மாடலில் நம்மளுக்கு என்னென்னா மூணு எக்ஸ்ட்ரா நம்மளுக்கு மூணு பிளேட் வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்துருப்போம். அடிஷ்னல் பிளேட்ஸு ட்ரிப் ட்ரே வந்து எக்ஸ்ட்ரா வரும். ஸோ நம்ம டேரெக்டான இதில் சப்போஸ் ஏதாவது பொங்கி வளைஞ்சா கூட இது ரிமூவ் பண்ணிட்டு இதுலேயே ஊற்றிக்கலாம். இங்கேயே ஒரு டெப்த் இருக்கிறதுனால ஏதாவது வளைஞ்சாலும் இதுக்குள்ளேயே தான் நிற்குமே தவிர்த்து கீழே இறங்காது. அதையும் மீறி நம்மளுக்கு கீழே இங்கே இறங்கினாலுமே நம்மளுக்கு அடுப்பில் தான் இருக்குமே தவிர்த்து அடுப்பு கீழே போகாது. ஸோ நீங்கள் அடுப்பு கீழே டெய்லி நம்ம லிஃப்ட் பண்ணி க்ளீன் பண்ணணும் அவசியம் கிடையாது. ஸோ நம்ம அடுப்பை மட்டுமே க்ளீன் பண்ணிங்கன்னா போதும், கிளாஸை மட்டுமே க்ளீன் பண்ணால் போதும். ஸோ மூணு பர்னருக்குமே நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா ட்ரிப் ட்ரே வரும். ப்ளஸ் இதில் என்னென்னா மூணு சைஸ் பர்னர் இருக்கும். ஒன்று வந்து நம்மளுக்கு ஸோ இது பார்த்தீங்கன்னா ஜம்போ பர்னர் வரும், ஒரு ஸ்மால் பர்னர் வரும், ஒரு மீடியம் பர்னர். ஸோ மூணு டிஃப்ரெண்ட் சைஸ் பர்னர் வரும். உங்கள் குக்கிங் தகுந்த மாதிரி நீங்கள் உங்கள் பாத்திரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பர்னரை சூஸ் பண்ணி வச்சிங்க அப்படின்னா நம்ம கேஸ் வந்து மிச்சப்படுத்திக்கலாம். அதே முதலே சொன்னால் நம்ம ஈஸி லிஃப்ட் அண்ட் க்ளீன் அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் நீங்கள் மேலே தூக்கினாலே ஆட்டோமேட்டிக்காக இங்கே வந்து லாக் ஆகிடும். அப்படியே நீங்கள் க்ளீனாக பிடிச்சிட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லை, அப்படியே ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடலாம். தொடச்சி முடிச்சதுக்கப்புறம் இங்கே சைடில் நமக்கு ஒரு லிவர் இருக்கும். இந்த லிவரில் நீங்கள் வெளியில் அப்படியே புல் பண்ணிங்கன்னா வெளியில் வந்துடும், அப்படியே கீழே இறக்கிக்கலாம். ஸோ மூணு பர்னர்ஸுமே அப்படி தான் நம்மளுக்கு. ஸோ மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப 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 ஈஸி. இன்னொன்று என்னென்னா இதோட கிளாஸோட திக்னஸ் இருக்கு இல்லையா, அதோட கிளாஸஸ் திக்னஸ் வந்து எயிட் எம்எம் கிளாஸ் இருக்கும். ஸோ எயிட் எம்எம் கிளாஸு இதுக்கு வந்து கிளாஸுக்கு வந்து அஞ்சு வருஷம் வாரண்டி கொடுக்குறாங்க. ஸோ அது மட்டும் கிடையாது, இது வந்து ஃப்ரேம்லெஸ் மாடல் சொல்லுவோம். உங்கள் ஃப்ரண்ட்டில் மட்டும்தான் இங்கே ஃப்ரேம் இருக்கும், இந்த இடத்துல மட்டும்தான் ஃப்ரேமு. இங்கே சைடில் எந்த ஃப்ரேமுமே இருக்காது உங்களுக்கு. அதே மாதிரி பேக் சைட்லேயும் எந்த ஃப்ரேமும் இருக்காது, எந்த சைடு எந்த ஃப்ரேமும் இருக்காது. ஸோ இவ்வளோ தான் நம்மளுக்கு ஃப்ரண்ட்டில் மட்டும்தான். ஸோ அடுப்பை பார்த்தீங்கன்னாலும் ரொம்ப ராயலாக, ரொம்ப ரிச்சாக, ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். ஸோ மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயாக. ஸோ வச்சிங்க அப்படின்னாலும் ரொம்ப உங்கள் மாடலு கிச்சனில் வச்சிங்கனாலே ரொம்ப கிளாஸ் ஹை கிளாஸாக இருக்கும்னு சொல்லலாம். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு மாடல். ஸோ இப்போ இதோட ஆஃபரில் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் நைன் தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டி கொடுக்குறோம். வெறும் ஒம்பதாயிரத்தி நூற்றம்பது ரூபா. அதுவும் நம்ம தமிழ்நாட்டுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்குறோம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் இது வந்து பார்க்க போகிறது ப்ரெஸ்டீஜோட multi air fryer. Multi air fryer பார்க்க போகிறோம். ஸோ ஏர் ஃப்ரையர்னால் உங்களுக்கு தெரியும், ஆயில் லெஸ் குக்கிங். அதுவும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா eighty percent oil less cooking. அதாவது நீங்கள் இருபது பர்சன்ட் ஆயில் விட்டு ஆயில் நீங்கள் ஒரு பக்கோடா பொரிக்கிறீங்க அப்படின்னா, ஸோ அதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுற ஆயிலில் நம்மளுக்கு இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் ஆயில் இருந்தால் இதில் நம்ம வந்து பக்கோடா பொரிச்சிடலாம். அதுதான் ஏர் ஃப்ரையரோட ஸ்பெஷலே வந்துட்டு. ஸோ லெஸ் ஆயில், ஓபிசிட்டி இருக்கிறவங்களுக்கு, நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணும் எல்லாருக்குமே. ஸோ பார்த்தீங்கன்னா ஏஜ்ட் பீப்புள் எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா ஏஜ்ட் பீப்புளெலாம் பார்த்தா ஆயில் ஜாஸ்தி யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு சாப்பிடணும்னு ஆசை இருந்தால் கூட அதை கண்ட்ரோல் பண்ணிவிட்டு கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஸோ இனிமேல் அந்த ரெஸ்ட்ரிக்ஷனாக இல்லாமல் நிறையவே நீங்கள் சாப்பிட்லாம். ஏன்னா இதில் வந்து ஆயில் இல்லாமல் ஏற்கனவே நம்ம இதுக்கு ஒரு வீடியோ போட்டே காமிச்சிருக்கோம். ஆயில் இல்லாமல் நம்ம பக்கோடா பண்ணி காமிச்சிருக்கோம், முறுக்கு பண்ணி காமிச்சிருக்கோம். நான்வெஜ்லாம் பண்ணுறீங்கன்னா கிரில் சிக்கன், முழு சிக்கன் நம்ம உள்ளே வச்சு நம்ம பண்ணி காமிச்சிருக்கோம். எல்லாமே சூப்பராக பண்ணி காமிச்சிருக்கோம். அதனால் நீங்கள் வித்தவுட் ஆயில், லெஸ் ஆயில் ஒரு ப்ரெஷ்ஷு வச்சு நீங்கள் தடவினீங்கன்னா போதும். ஸோ அந்த அளவுக்கு இருந்ததுன்னா போதும். ஒரு சூப்பரான நம்ம வித்தவுட் ஆயிலில் நம்ம ஸ்நாக்ஸ் வந்து ஒரு சூப்பராக ரெடி பண்ணலாம், ஹெல்த்தியாக ரெடி பண்ணிடலாம். அதான் ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. ஸோ இதில் நம்மளுக்கு என்னென்னா இங்கே ஆப்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இது ஜஸ்ட் நீங்கள் லிஃப்ட் பண்ணிங்கன்னா போதும். இதில் எல்லாமே நம்ம ஓவனில் என்னென்ன பண்ணுறோமோ எல்லாமே பண்ணலாம். இல்லை கேக் பண்ணுறதுக்கும் ஒரு ட்ரே கொடுத்துருப்பாங்க, இதை வச்சு நம்ம கேக்கும் பண்ணிக்கலாம் நம்ம. ஸோ இது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இதில் பார்த்தீங்கன்னா ஒரு காயில் இருக்கும், அந்த ஹீட்டிங் காயில் இருக்கும். அந்த ஹீட் வந்து ப்ரொடியூஸ் ஆகும் உங்களுக்கு. அதுக்கு பின்னாடியே பார்த்தீங்கன்னா ஹை ப்ளோயர் ஃபேன் ஒன்று கொடுத்துருப்பான். அந்த ஃபேன் என்ன பண்ணால் அந்த ஹீட்டை வந்து நம்மளுக்கு அந்த இதுக்குள்ளே பேஸ்கெட்குள்ளே உங்களுக்கு சர்க்குலேட் பண்ணும். ஸோ சர்க்குலேட் ஆகும்போது உள்ள ஒரு ட்ரே மாதிரி இருக்கும் பாருங்க.
இந்த ட்ரேயில் ஃபுல்லாக கிரில்ஸ் இருக்கும். இது அப்படியே போய் உங்களுக்கு வந்து சர்க்கிள் ஃபார்ம் மாதிரி ஆகி உங்களுக்கு வந்து ஹீட் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். உங்களுக்கு அந்த ஹீட்டில் தான் நம்மளுக்கு எல்லாமே குக் ஆகுது. ஸோ இதுக்கு நம்ம நீங்கள் கூகுளில் போய் சர்ச் பண்ணாலும் சரி, யூடியூப்பில் போனால் நிறைய வீடியோஸ் இருக்குது. ஸோ இது வந்து நிறைய பேருக்கு ஒரு கொஸ்டின் இருக்கும், இது உடம்புக்கு நல்லதா இல்லையான்றதுக்கு. இது வந்து ஹெல்த் வைஸ் ரொம்பவே சேஃப் அப்படின்னு சொல்லி நிறைய வீடியோ டாக்டர்ஸ் எல்லாமே நிறைய வீடியோஸே போட்டிருப்பாங்க, பார்க்கலாம். நார்மலாக நம்ம ஆயிலில் பொரிக்கிறதோட இது அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து லெஸ் ஆயில் நம்ம யூஸ் பண்ணுறதுனால ஹெல்த்துக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ப்ளஸ் இது வந்து ஒரு ஹீட் மூலியமாக தான் நம்மளுக்கு வந்து ஜஸ்ட் லைக் வந்து நம்ம otg இருக்கு இல்லையா, ஓவன், அதே கான்செப்டில் நம்மளுக்கு இந்த ஷேப்பில் கொடுத்துருப்பாங்க. நம்ம ஹெல்த்தை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. ஸோ ரொம்ப எல்லாமே நீங்கள் ஒரு otg யில் என்னெல்லாம் பண்ணுறீங்களோ எல்லாமே இதில் பண்ணிக்கலாம். நீங்கள் கேக் பண்ணிக்கலாம், பிஸ்கெட்ஸ் பண்ணிக்கலாம், பீஸா பண்ணிக்கலாம். ப்ளஸ் அது பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் பண்ணிக்கலாம், நீங்கள் பக்கோடா பண்ணிக்கலாம், சமோசா பண்ணிக்கலாம், ஸோ கிரில் சிக்கன் பண்ணிக்கலாம், ஃபிஷ் ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸோ எல்லாமே லெஸ் ஆயிலில் ஜஸ்ட் நீங்கள் ஒரு இதுக்கு ஒரு ப்ரெஷ் ஒன்று கொடுத்துருப்பாங்க, அந்த ப்ரெஷ்ஷை வச்சு நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா போதும். அந்த அளவுக்கு ஆயில் இருந்தால் போதும். ஒரு நீங்கள் ஒரு நான் ஒரு வீடியோவில் பண்ணி காமிச்சிருக்கேன், ஒரு கிரில் சிக்கனே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் தான் ஆயில் எடுத்திருக்கோம். அந்த இதுலேயே நம்ம வந்து ஃபுல்லாக குக் பண்ணி காமிச்சிருக்கோம். நீங்களும் ஒரு அது மாதிரி குக் பண்ணி ஒரு ஹெல்த்தியாக நீங்கள் சாப்பிட முடியும். இதில் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் இங்கே இருக்கும் நம்மளுக்கு. இதில் இங்கே ஒரு ஆன் ஆஃப் பட்டன் இருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஆன் ஆஃப் பட்டன் இருக்கும். ஸோ நீங்கள் இங்கே ஆன் பவர் ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டார்ட்னு ஒரு பட்டன் இருக்கும். இந்த ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஃபங்க்ஷன் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் டைமர் ஃபெசிலிட்டிஸ்னால் டைமர் நீங்கள் வச்சுக்கலாம். அதேமாதிரி இன்க்ரீஸ் அண்ட் டிக்ரீஸ் நீங்கள் பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்கள் குக் பண்ணிகிட்டே இருக்கீங்க, நடுவில் வந்து நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு திருப்பி அது குக்காக இருக்கா இல்லையான்னு செக் பண்ணோம்னா இந்த பாஸ் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு நீங்கள் அப்படியே லிஃப்ட் பண்ணிங்கன்னா போதும். அப்படியே நீங்கள் லிஃப்ட் பண்ணிட்டு குக் பண்ணி ஆயிருக்கா இல்லையா நம்ம செக் பண்ணிக்கலாம். அகைன் திருப்பி நீங்கள் லாக் பண்ணிட்டு திருப்பி இதை ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா அந்த டைமிங்லேருந்து அப்படியே நம்மளுக்கு கண்டினியூ ஆகிடும். ஸோ இப்போ இதோட ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் நாலாயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். வெறும் ஃபோர் சிக்ஸ் ஃபைவ் ஜீரோக்கு நம்ம தமிழ்நாட்டுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்குறோம். ஸோ அது மட்டும் கிடையாது, இப்போ நம்ம டேரெக்டாக நம்ம கடைக்கு வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா, ஏன்னா நம்ம ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்குறோம் இல்லையா. ஸோ நேரடியாக நம்ம கடைக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா அதுக்கு ஒரு சூப்பரான கிஃப்ட் ஒன்று கொடுக்குறோம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் ஸ்ப்ரேயர். ஸோ இது பார்த்தீங்கன்னா டூ இன் ஒன் ஆயில் கேனாவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு ஆயில் ஸ்ப்ரேயராகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம தோசைக்கெல்லாம் இது பண்ணும்போது நாங்கள் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். ஜஸ்ட் நீங்கள் ஆயில் ஃபில் பண்ணிட்டு இந்த பட்டனை இந்த இது இருக்கு இல்லைங்களா, அந்த நாபை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா ஸ்ப்ரே ஆக ஆரம்பிச்சிடும். நீங்கள் ஆயில் கேனாக யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஜஸ்ட் நீங்கள் ஆயில் கேனாவும் நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். So two in one purpose நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இது வந்து மூணுத்துல எதை எந்த இதை எடுத்தீங்கனாலும் சரி, இந்த ஆயில் can உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக வரும். அதாவது இங்கே வந்து டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகிறவங்களுக்கு, ஷிப்பிங் பண்ணுறவங்களுக்கு கிடையாது. ஏன்னா நம்ம ஷிப்பிங் வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுக்கறதுனால இப்போ இங்கே வந்து எடுக்கிறவங்களுக்கு ஒரு இது நம்ம இந்த ஆயில் ஸ்ப்ரேயர் நம்ம கொடுக்கலாம். இது வந்து கிளாஸில் இருக்கும், சூப்பரான குவாலிட்டியில் நம்மளுக்கு கொடுக்குறோம். ஸோ எல்லாமே ஸ்டாக்ஸ் வந்து லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான். நம்ம வேணுன்றவங்க சீக்கிரமே உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
எப்படி நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணலாம்னா லிங்க் எல்லாத்துக்குமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்டு அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிங்க. இல்லை டு ஆர்டர் கால் அப்படின்னு சொல்லி வீடியோலேயே நம்பர் வரும், அதுக்கு ஒரு ஃபோன் கால் பண்ணி உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் வேணுமோ அந்த ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லை இந்த ஆயில் ஸ்ப்ரேயர் கம் can வேணும் அப்படின்னா நம்ம P L S Super Bazaar நீங்கள் டேரெக்டாக வந்துக்கலாம். நம்ம P L S Super Bazaar எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம கோயம்புத்தூர் சாய்பாபா கோயிலின் சிவானந்தா காலனி போகிற ரூட்டில் ஒரு ரயில்வே பிரிட்ஜ் ஒன்று வரும், அண்டர் கிரவுண்ட் பிரிட்ஜ். அந்த பிரிட்ஜில் இறங்கி ஏறினோடனே இமீடியட் லெஃப்ட் நம்ம ஏபிடி மாருதி சர்வீஸ்ன்னு போர்டு இருக்கும், பக்கத்துலேயே நம்ம P L S Super Bazaar board இருக்கும். அந்த கட்டுக்குள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா நாலாவது பில்டிங் நம்ம P L S Super Bazaar. So நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் வேணுமோ அதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கூடவே இந்த ஆயில் ஸ்ப்ரேயரும் நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஸோ இன்னைக்கு போட்ட இந்த ஆஃபர் புத்துணர்ச்சி தரும் புத்தாண்டு ஆஃபர் கண்டிப்பாக ரொம்ப சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஆஃபர் சூப்பராக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ஆஃபரோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். And then bye from P L S.